Praise the Lord brothers and sisters. நான் இன் இன்னைக்கு உங்களோட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா, நம்ம வேதத்தில் படிச்சிருப்போம், மான்கள் நீரோடை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது அப்படிங்கிற ஒரு வேதத்தில் நம்ம வந்து சங்கீதக்காரன் சொன்னதை வந்து நம்ம வாசித்திருப்போம். இதில் வந்து நான் ஒரு செய்தி புக்கில் வந்து நான் படித்ததை வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அதில் நான் என்ன அதை குறித்து படித்தேன்னா, அது ரொம்பவுமே உள்ளத்தை தொட்டது. இப்போ ஒரு மா ஒரு மான் வந்து காட்டில் இருக்கும்போது ஏதோ ஒரு மிருகம், அது வந்து ஒரு காட்டு பூனை மாதிரி அந்த மிருகம் இருக்குமா. அந்த மிருகம் வந்து அந்த மானுடைய தொண்டை பகுதியில் வந்து கடித்து அந்த மான் வந்து ரொம்ப ரத்தம் சொட்ட சொட்ட உயிருக்கு போராடிட்டு இருக்குமா. அப்போ வந்து தேவன் வந்து மான்களுக்கு, மிருகங்களை அந்த மானுக்கு வந்து ஒரு உணர்வு கொடுத்துருக்காராம். அதாவது தன்னை சுற்றி எத்தனை கிலோமீட்டரில் நீரோடை இருந்தாலுமே அந்த நீரோடை இடத்துக்கு போவதற்கு அந்த உணர்வை வந்து தேவன் கொடுத்துருக்காராம். அப்போ வந்து அந்த ரத்தம் சொட்ட சொட்ட அது உயிருக்கு போராடி கொண்டு இருக்கும்போது எவ்வளோ சீக்கிரமாக அந்த நீரோடை கிட்ட போய் அது நீரை பருகுதோ அவ்வளோ சீக்கிரமாக அதோட உயிர் வந்து அதுக்கு தக்க வைத்து காப்பாற்றி கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மான் எவ்வளோ வேகமாக அந்த நீரோடைய தன் உயிரை காப்பாற்றுறதுக்காக ஓடுமோ, அதே போல தான் இன்றைக்கு நம்ம விசுவாசிகள் நாமும் கூட நம்மளுடைய ஆத்மாவை அந்த அளவுக்கு தன்னுடைய உயிரை காப்பாற்றிக்க அந்த மான் எந்த வேகமாக ஓடி போய் அந்த நீரை பருகுமோ அப்படி ஒரு வாஞ்சியாக நம்ம வந்து தேவனை நோக்கி போகணும். அப் அப்படி ஒரு வாஞ்சை நமக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து கற்றுக்கிட்டேன். அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். Thank you.